வணக்கம், இது உங்கள் STUDYWITH DHARSHINI YouTube channel. இன்னைக்கு நம்ம ஆறாம் வகுப்புல இருக்கிற செகண்ட் டேர்ம்ல இருக்கிற செகண்ட் யூனிட், அதாவது மாபெரும் சிந்தனையாளர்களும் புதிய சமய நம்பிக்கைகளும், இந்த பாடத்துல இருக்க புக் பேக் கொஸ்டின்கான சொல்யூஷன் தான் பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். சரியான விடையை தேர்ந்தெடுக்கவும். முதல் கேள்வி, பௌத்த நூல்களின் பெயர் என்ன? பௌத்த நூல்களின் பெயர் என்ன? ஆப்ஷன் ஏ அங்கங்கள், ஆப்ஷன் பி திரிபீடகங்கள், option C Thirukkural, option D Naladiyar. Answer option B திரிபீடகங்கள். ரெண்டாவது கேள்வி, சமணத்தின் முதல் தீர்த்தங்காரர் யார்? சமணத்தின் முதல் தீர்த்தங்காரர் யார்? Option A Rishabhar, option B Parshvanathar, option C Vardhamanar, option D புத்தர். இதற்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ ரிஷபர். ரிஷபதேவர் தான் சமணத்தின் முதல் சமய தீர்த்தங்காரர். மூன்றாவது கேள்வி, சமணத்தில் எத்தனை தீர்த்தங்காரர்கள் இருந்தன? Option A twenty three, option B twenty four, option C twenty five, option D twenty six. இதுக்கான answer option B twenty four, இருபத்தி நாலு சமண தீர்த்தங்காரர்கள் இருந்திருக்காங்க. நான்காவது கேள்வி, மூன்றாம் பௌத்த சபை எங்கு கூட்டப்பட்டது? Option A Rajagriha, option B Vaishali, option C Pataliputra, option D Kashmir. மூன்றாவது பௌத்த சபை கூட்டப்பட்ட இடம் பாடலிபுத்திரம். இதுல முதல் பௌத்த சபை எங்க கூட்டியிருப்பாங்க அப்படின்னா ராஜகிரகம். ரெண்டாவது பௌத்த சபை எங்கே கூட்டிருப்பாங்க அப்படின்னா வைசாலி. மூன்றாவது பாடலிபுத்திரம். நான்காவது தான் காஷ்மீர்ல இருக்க குண்டலவனால கூட்டியிருப்பாங்க இந்த பௌத்த சபையை. ஐந்தாவது கேள்வி, புத்தர் தனது முதல் போதனை உரையை எங்க நிகழ்த்தினார்? முதல் போதனை உரையை எங்க நிகழ்த்தினார்? Option A Lumbini, option B Sarnath, option C Takshashila, option D Buddhagaya. இதுக்கான ஆன்சர் சாரநாத். சாரநாத்ல உள்ள மான் பூங்காவில தான் என்ன பண்ணிருப்பாருன்னா புத்தர் வந்து அவரோட முதல் உரையை வந்து கொடுத்திருப்பாரு. லும்பினி, தட்சசீலம், புத்தகயாங்கிறது புத்த சம்பந்தப்பட்ட வேற வேற பிளேசஸ். கூற்றோடு காரணத்தை பொறுத்துக, பொருத்தமான விடையை தேர்ந்தெடுக்க. முதல் கேள்விக்கான கூற்று, ஒரு சாதாரண மனிதரால் உபநிடதங்களை புரிந்து கொள்ள இயலாது. காரணம், உபநிடதங்கள் மிகவும் தத்துவம் சார்ந்தவை. இதற்கான பதில், உபநிடதங்கள் ஈஸியா வந்து சாதாரண மக்களால புரிஞ்சிக்க முடியாது. அதிகமா தத்துவம் இருக்கனால என்னன்னா இதை காமன் பீப்புள் நல்லா புரிஞ்சிக்க முடியல. இப்ப ரெண்டுமே சரி. இதற்கான பதில் ஆப்ஷன் ஏ, கூற்றும் அதன் காரணமும் சரி. இரண்டாவது கேள்வி, அதற்கான கூற்று, ஜாதகங்கள் புகழ்பெற்ற கதைகளாகும். காரணம், அஜந்தா குகையின் சுவர்களிலும் மேற்கூரையிலும் வரையப்பட்டுள்ள ஓவியங்கள் ஜாதக கதைகளை சித்தரிக்கின்றன. இதற்கான பதில் ரெண்டுமே சரி. கூற்றும் சரி, அதற்கான காரணமும் சரி.
மூன்றாவது கேள்வி, சரியான விடையை கண்டறியவும். விகாரைகள் எதற்காக பயன்படுத்தப்பட்டன? அதாவது புத்த மதத்துல விகாரைகள்ங்கிறது ஒரு ஆர்கிடெக்ட்ல உள்ள ஒரு பார்ட்டு தான் விகாரை. விகாரை எதுக்கு பயன்படுத்திருக்காங்கிறத நம்ம கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட் கல்விக்கூடமாக, செகண்ட் ஸ்டேட்மெண்ட் பௌத்த துறவிகளின் தங்குமிடம், தேர்ட் ஸ்டேட்மெண்ட் புனித பயணிகள் தங்குவதற்காக, ஃபோர்த் ஸ்டேட்மெண்ட் வழிபாட்டு கூடம். இதுல கல்விக்கூடம்ங்கிறது சரி, பௌத்த துறவிகள் தங்குமிடமும் சரி, வழிபாட்டு கூடம்ங்கிறதும் சரி. இப்ப மூணாவதா இருக்க ஸ்டேட்மெண்ட் தவறு. இப்ப இதற்கான answer one two four, option C தான் சரி. நான்காவது கேள்வி, சமணமும் பௌத்தமும் உருவாவதற்கு கீழ்கண்ட கூற்றுகளில் காரணமாக எதை கருதலாம்? ஃபர்ஸ்ட், வேள்வி சடங்குகள் பெருஞ்செலவு மிக்கதாக இருந்திருக்கு. ரெண்டாவது ஸ்டேட்மெண்ட், மூட நம்பிக்கைகளும் பழக்க வழக்கங்களும் சாதாரண மனிதர்களை குழப்பமுற செய்தன. இதற்கான ஆன்சர் ரெண்டுமே, ஒன்று மற்றும் இரண்டு. சமணம் குறித்த கீழ்கண்டவற்றுள் எது சரியானது? ஆப்ஷன் ஏ, உலகை கடவுள் தோற்றுவித்தார் என்பதை சமணம் மறுக்கிறது. இரண்டாவது ஆப்ஷன், உலகை தோற்றுவித்தவர் கடவுள் என்பதை சமணம் ஒத்துக்கொள்கிறது. தேர்ட் ஆப்ஷன், சமணத்தின் அடிப்படை தத்துவம் சிலை வழிபாடாகும். ஆப்ஷன் டில இறுதி தீர்ப்பு எனும் நம்பிக்கையை சமணம் ஒத்துக்கொள்கிறது. இதுல எது சமணத்துக்கான ஒரு கோட்பாடா இருந்திருக்கும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட், உலகத்தை கடவுள் படைச்சாரு அப்படிங்கிறத சமண மதம் வந்து மறுக்குது. ஆறாவது கேள்வி, பொருந்தாததை வட்டமிடு. பார்சுவநாதர், மகாவீரர், புத்தர், ரிசம்பர். பார்சுவநாதர், மகாவீரர், ரிஷபர் தேவர் இவங்கெல்லாம் சமண மதத்துல வர தீர்த்தங்கரர். புத்தர் புத்த மதத்தை தோற்றுவித்தவர். அப்ப பொருந்தாதது புத்தர் தான். ஏழாவது கேள்வி, தவறான இணையை கண்டுபிடி. அஹிம்சை துன்புறுத்தாமல் இருத்தல், ஆப்ஷன் பி சத்தியம் உண்மையை பேசுதல், ஆப்ஷன் சி அஸ்தேயம் திருடாமை, ஆப்ஷன் டி பிரம்மச்சரியம் திருமண நிலை. இதுல தவறான இணை அப்படின்னா ஆப்ஷன் டி பிரம்மச்சரியம்ங்கிறது திருமணம் செய்து கொள்ளாத நிலைதான் பிரம்மச்சரியம். இது தவறானது. அஹிம்சைனா நான் வயலன்ஸ், துன்புறுத்தாமல் இருத்தல், சத்தியம் உண்மையை பேசுதல் சரி, அஸ்தேயம்னா திருடாமை, கரெக்ட். எட்டாவது கேள்வி, சித்தார்த்த கௌதமர் குறித்த கீழே காண்பவற்றுள் ஒன்றை தவிர மற்ற அனைத்தும் சரி. ஒரே ஒரு ஸ்டேட்மெண்ட் மட்டும் தப்பு, மற்ற ஸ்டேட்மெண்ட்லாம் சரி. அப்ப அதை நம்ம தவறான ஸ்டேட்மெண்ட்டை கண்டுபிடிக்கணும். இந்து சமயத்தை நிறுவியவர் புத்தர். இது கண்டிப்பா தவறான ஸ்டேட்மெண்ட். அவர் நேபாளத்தில் பிறந்தார், சரி. நிர்வாணம் அடைந்தார், நிர்வாணம் அடைந்தார்னா ஞானத்தை அடைந்தார். சாக்கியமுனி என்று அறியப்படுபவர் புத்தர். ஏன்னா சாக்கிய இனக்குழுவை சேர்ந்தவர் தான் புத்தர். கோடிட்ட இடங்களை நிரப்புக. மகாவீரரின் கோட்பாடு டேஸ் என்று அழைக்கப்படுகிறது. மகாவீரரின் கோட்பாடு திரிரத்தினங்கள் என்று அழைக்கப்படுகிறது.
திருரத்தினங்கள்ங்கிறது நல்ல அறிவு, நல்ல நம்பிக்கை, நல்ல செயல். டேஸ் என்பது இரண்டாவது கேள்வி. டேஸ் என்பது துன்பங்களில் இருந்தும் மறுபிறவியில் இருந்தும் விடுதலை பெற்ற ஒரு நிலை. இதற்கான பதில் முக்தி அடைதல். முக்தி அடைதல் என்பதுதான் துன்பங்களிலிருந்தும் மறுபிறவியிலிருந்தும் விடுதலை பெற்ற ஒரு நிலை. பௌத்தத்தை நிறுவியவர் யார்? மூன்றாவது கேள்விக்கான பதில் புத்தர். நான்காவது கேள்வி, காஞ்சிபுரத்தில் உள்ள திருப்பருத்தி குன்றம் என்னும் கிராமம் ஒரு காலத்தில் டேஸ் என்று அழைக்கப்பட்டது. காஞ்சிபுரத்தில் உள்ள திருப்பருத்தி குன்றம் என்னும் கிராமம் ஜெயின காஞ்சி என்று அழைக்கப்பட்டுள்ளது. ஐந்தாவது கேள்வி, டேஸ் என்பது புத்தரின் உடல் எச்சங்கள் மீது கட்டப்பட்டனவாகும். ஸ்தூபா மேலதான் புத்தரோட உடல் எச்சங்கள் மீது ஸ்தூபா தான் கட்டியிருப்பாங்க. இதற்கான ஆன்சர் ஸ்தூபா. ஸ்தூபா அல்லது ஸ்தூபி. சரியா தவறா? ஃபர்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட், புத்தா கர்மாவினை நம்பினார். ரெண்டாவது ஸ்டேட்மெண்ட், புத்தருக்கு சாதி முறை மேல் நம்பிக்கை இருந்தது. கௌதம சுவாமி மகாவீரரின் போதனைகளை தொகுத்தார். நான்காவது கேள்வி, விகாரைகள் என்பன கோவில்களாகும். அசோகர் பௌத்த சமயத்தை பின்பற்றினார். இதற்கான பதில் புத்தர் கர்மாவை நம்பினார்ங்கிறது சரி. புத்தருக்கு சாதி முறை மேல் நம்பிக்கை இருந்திருக்காது. அப்ப இந்த ஸ்டேட்மெண்ட் தவறு. சாதி முறை மேல் நம்பிக்கை இருந்திருக்காது, இதில் இருந்திருக்குன்னு கொடுத்துருக்காங்க. அப்ப இது தவறு. மூன்றாவது ஸ்டேட்மெண்ட், கௌதம சுவாமி மகாவீரரின் போதனைகளை தொகுத்தார். இதற்கான ஆன்சர் சரி. விகாரிகள் என்பன கோவில்களாகும். இல்ல, விகாரிகள் என்பது ஆஹ் பௌத்த மத குருக்கள் பௌத்த மத குருக்கள் தங்குற இடம். அதே மாதிரி ஆஹ் ஸ்டூடெண்ட் வந்து அங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா கல்வி கற்கிற ஒரு இடமா விகாரை இருந்திருக்கும். அஞ்சாவது ஸ்டேட்மெண்ட் சரியானது. அசோகர் பௌத்த சமயத்தை பின்பற்றிருப்பார். புத்த சமயத்தை தான் அசோகர் பின்பற்றி இருப்பாரு. பொறுத்துக, அங்கங்கள்ங்கிறது சமண நூல். மகாவீரர் வர்த்தமான மகாவீரர், புத்தர் சாக்கிய முனி என்று அழைக்கப்படுபவர் புத்தர். சைத்தியம்ங்கிறது பௌத்த கோவில்கள். பிட்சுக்கள் யாருன்னா துறவிகள், பிட்சுக்கள். இதோட நம்ம இந்த செகண்ட் யூனிட்ல இருக்கிற புக் பேக்கான சொல்யூஷன் பார்த்துருக்கோம். ஆறாம் வகுப்புல இருக்க வரலாற்று பாடத்துக்கானது. அதுக்கு பாடத்துக்கு உள்ளதை வந்து அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம். All the best for your preparation. Thank you.